திருவள்ளூர் தனி தொகுதியில் அறுபத்தெட்டு புள்ளி இருபத்தி ஆறு சதவிகித வாக்குகள் பதிவானது மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் தகவல். இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பின் பேரில் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. அதன்படி நடைபெற்ற பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் முதல் தொகுதியான திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் பத்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆண் வாக்காளர்களும், பத்து லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு பெண் வாக்காளர்களும், மூன்றாம் பாலினத்தவர் முன்னூத்தி எண்பத்தி ஐந்து பேரும் என இருபது லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்காளர்கள் உள்ளனர். இந்த தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலும், அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் கு நல்ல தம்பியும், பாஜக சார்பில் பொன் வி பால கணபதி உள்பட பதினான்கு பேர் களத்தில் உள்ளனர். இந்நிலையில் காலை ஏழு மணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்களிலும் வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்றது. அதன்படி ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெற்ற வாக்குப்பதிவில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியில் உள்ள இருபது லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்காளர்களில் பதிவான வாக்குகள் பதினான்கு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து ஆகும். அதன்படி மொத்த வாக்குகள் சதவிகிதம் அறுபத்தெட்டு புள்ளி இருபத்தி ஆறு பதிவாகி இருப்பதாக மாவட்ட தேர்தல் அலுவலர் பிரபு சங்கர் தெரிவித்தார். இதனையடுத்து வாக்குப்பதிவு எந்திரங்கள் அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டு பத்திரமாக பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பெருமாள் பட்டில் உள்ள தனியார் பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சட்டமன்ற தொகுதி வாரியாக சரிபார்த்து அறையில் வைத்து பூட்டி சீல் வைத்தனர்.